ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பது லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் தான். ஆனால் வேலுசாமி யாருமே அடையாளம் தெரியாத அறிமுக வேட்பாளர். சச்சிதானந்தத்துக்கு என்ன லக்குன்னா, இரண்டு மாவட்ட அமைச்சர்கள் ஐ பெரியசாமி அண்ட் சக்கரபாணி ரெண்டு பேரும் சங்கு சக்கரை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது பணம் பதவி என்று எதையும் எதிர்பாராமல் செயலாற்றுகிற தன்னார்வலர்கள். அந்த அளவுக்கு இணையா எஸ்டிபி கட்சி இருக்காங்க. கட்சி தொண்டர்களிடம் காங்கிரஸ் ஆகட்டும் திமுக ஆகட்டும் பெரிய அளவில் வந்து ரீச் கிடையாது. என்னன்னா நிர்வாகிகள் அழைத்து பேசுவது, இவருக்கு கடும் எதிர்ப்பு இருந்தது திமுக, இவருக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் அதையெல்லாம் மீறி சீட்டு வாங்கிட்டாரு. ஏன்னா வலிமையான டெல்லி தொடர்பு, இந்த தொடர்பு மூலயமா இங்கேயும் நம்ம சொன்ன மாதிரி திமுக கே கே எஸ் ராமச்சந்திரன், அமைச்சர் தங்கம் தென்னரசு, ராதிகா பிரச்சாரம் வந்து அட்ராக்ட், உங்கள் சித்தி வந்திருக்கிறேன் அப்படின்னு பிரச்சாரம் பண்றாங்க. கட்சியில் சேர்ந்த சில நாட்களிலே வேட்பாளரானவர் பாஜக. அந்த மாவட்டத்தில் இருக்கிற வைகை செல்வனியோ மாஃபா பாண்டியராஜனோ இரண்டு பேரும் முன்னாள் அமைச்சர்கள். இந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் பக்கத்திலே சேர்க்கறது இல்லை. எந்த இடத்துல பார்த்தா ராஜேந்திர பாலாஜி. இந்த அனுதாப அலையில் அவருக்கு இந்த முறை வெற்றி வாய்ப்பு கிடைத்துவிடும் என்று நம்புகிறார். காரணம், அவர் சார்ந்த முதலியார் சமுதாய வாக்குகள் இந்த முறை கன்சாலிடேட் ஆயிடும். ஏற்கனவே ரெண்டு முறை நின்று தோத்ததால இந்த முறை அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படின்னு போயிட்டார். அதிமுக ஓட்டே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்சியை குறை சொல்லிட்டாருன்ற வேகத்துல வீரமணி ஜெயிக்க வைக்கணும்னு பசுபதி, அவரோட சாய்ஸ் தான் பசுபதி. சிறுபான்மையர் ஓட்டு அந்த வாக்கு வங்கி அப்படியே வாங்கிவிட வேண்டும் என்று திமுக, காங்கிரஸ், ஐயுஎம்எல், விடுதலை சிறுத்தை எல்லாம் ஒர்க் பண்றாங்க.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் முதலிடம் யாருக்கு என்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு மூன்று தொகுதிகள் குறித்து பார்க்க போகிறோம். திண்டுக்கல், விருதுநகர், வேலூர் இந்த மூன்று தொகுதிகள் தான். இதில் யாருக்கு முதல் வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு யாருக்கு, அங்கே நடக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கட்சிகளுக்குள் நடக்கும் உள் விவகாரங்கள் என்ன, இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விருதுநகர், திண்டுக்கல் இந்த ரெண்டு தொகுதியுமே வந்து அதிமுகவும் திமுகவும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுது. வேலூர் மட்டும்தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையே நேரடி போட்டியே இருக்குது. இப்போ முதலாவதாக நம்ம திண்டுக்கல் பார்க்கிறோம். திண்டுக்கல்ல திமுக கூட்டணி சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்டியிடுது, அதிமுக சார்பில் எஸ்டிபிஐ கட்சி போட்டியிடுது, பாஜகவில் கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுது, நாம் தமிழர் கூட்டணியே இல்லை. இந்த நான்கு தாண்டி மீதி மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் எல்லாம் இருக்கலாம். யாருக்கு திண்டுக்கல்ல வெற்றி வாய்ப்பு இருக்குது?
அதிமுக தொடங்கிய காலத்திலிருந்து திண்டுக்கல் வந்து அதிமுகவோட கோட்டை அப்படின்னாங்க.
ஏன்னா முதல் இடைத்தேர்தலே வெற்றி அப்படின்றது.
இடைத்தேர்தல் வெற்றி. அதுக்கப்புறம் மக்களவை தொகுதி எழுபத்தி ஏழையும் அதிமுக வெற்றி பெற்றது. ஆனால் அதன் பிறகு மாறி மாறி களம் மாறிவிட்டது. அதனால் இந்த முறை என்ன பார்த்தீங்கன்னா, இந்த முறை எம்பியா இருக்கிற திமுக கட்சியுடைய வேலுசாமி தமிழ்நாட்டிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐந்து லட்சத்தி முப்பத்தொன்பது லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் தான். ஆனால் வேலுசாமி யாருமே அடையாளம் தெரியாத அறிமுக வேட்பாளர். அப்படிப்பட்ட அதிமுக கோட்டை மாற்றி காட்டிய ஒரு தேர்தல். பட் அதிமுக வாங்கினாங்க, பட் இந்த அளவுக்கு இல்லை. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடந்த தேர்தல்களில் இப்படி ஒரு வெற்றியை அதிமுக பெறவில்லை. திண்டுக்கல் எம்பி தொகுதியில் நத்தம், பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், திண்டுக்கல் ஐந்து பொது தொகுதிகள், நிலக்கோட்டை மட்டும் தனி தொகுதி. மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இதில் என்னென்னா, திமுக, காங்கிரஸ், சிபிஎம், விடுதலை சிறுத்தை, மதிமுக, ஐயுஎம்எல் கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து பாலபாரதி நிற்பார் என்று பரபரப்பாக பேசப்பட்டது. அப்புறம் மதுக்கூர் ராமலிங்கம் நல்ல பேச்சாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்காரு. அவருக்கு அந்த வாய்ப்புனாங்க. திடீரென்று மாவட்ட செயலாளரே கொண்டு வந்துட்டாங்க நம்ம சச்சிதானந்தம். அவரும் வந்து இருபத்தி ஆறு வயதிலிருந்து ஊராட்சி தலைவர் அந்த மாதிரிலாம் வளர்ந்து கொண்டே வந்தவர். ரொம்ப ஒரு கடுமையான போராளி அந்த மாவட்டத்தில். அவருக்கு ஒரு அடித்தது ஒரு நல்ல லக்குங்கிறாங்க. அந்த உள்ளூர்காரர், ரெண்டாவது ஒரு எல்லா தரப்பு மக்களிடமும் சென்றடையக்கூடிய அளவுக்கு வலிமையாக அவர் பெயர் பரிச்சயமாக இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சி தலைவர் முபாரக் களமிறங்கி இருக்கிறார். அவருக்கு வந்து திண்டுக்கல் நகரத்தில் நல்ல இஸ்லாமியர் வாக்கு வங்கி இருக்கிறது. அதை கடந்து மாவட்டம் முழுவதும் இருக்கிற அதிமுக வாக்கு வங்கி, இதையெல்லாம் கடந்து இரட்டை இலை சின்னம் அவரை தூக்கி நிறுத்துது. பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திலகபாமா நிற்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கைலைராஜன். ஏற்கனவே நாம் தமிழர்ல பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் அந்த மாவட்ட பொறுப்பாளர் சிவசங்கர் நிறுத்தப்பட்டிருந்தார். அவரை மாற்றி கைலைராஜன் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதுல வந்து அதிமுக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் போட்டி நல்ல வலிமையாக இருக்கிறது. இங்க எல்லாமே கூட்டணி கட்சி வேட்பாளர்கள். அதனால சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தத்துக்கு என்ன லக்குன்னா, இரண்டு மாவட்ட அமைச்சர்கள் ஐ பெரியசாமி அண்ட் சக்கரபாணி ரெண்டு பேரும் சங்கு சக்கரை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த முறை ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் பெற்ற தொகுதியில் குறையும் இந்த முறை அந்த அந்த மாதிரி வராத வாய்ப்பே இல்லை. ஆனால் இவர் எப்படியோ வெற்றி பெற வேண்டும் என்று அவர்கள் வந்து களத்தில் வந்து இறங்கி வேலை பார்க்கிறார்கள். அதிமுக தரப்பில் அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் இங்கே மூணு நாலு முறை எம்பியா இருந்தவர், இங்கே நல்லா கடுமையான உழைப்பாளி. ஆனால் இன்றைக்கு அவருடைய பேச்சு வந்து வைரல் ஆகிறதுலாம் தெரியும், மாறி மாறி பேசுவார். பட்டு இதையெல்லாம் கடந்து அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வாக்கு வங்கி இல்லாத ஒரு தொகுதியில் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கார். முழுக்க பாஜக வாக்கு கிடைக்கணும், கூட்டணியில வந்து வேறு வலிமையாகவே எதுவுமே இல்லாத ஒரு கட்சி அங்க. ஆனால் ஒரு வழியிலே என்னோட திலகபாமாவும் நல்லா சுற்றி சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதிமுக தரப்பில் சொல்வது எப்படின்னா, பாஜகவில் எப்படி பணியாற்றக்கூடிய ஒரு ஊழியர்கள் இருக்கிறார்களோ, அதாவது பணம் பதவி என்று எதையும் எதிர்பாராமல் செயலாற்றுகிற தன்னார்வலர்கள், அந்த அளவுக்கு இணையா எஸ்டிபிஐ கட்சியில் இருக்காங்க. அதனால இந்த முறை வந்து சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தத்துக்கு வெற்றி அவ்வளவு சுலபமாக கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் இரண்டு முக்கிய அமைச்சர்கள் களமாடி கொண்டிருப்பதால் வாய்ப்பு சச்சிதானந்தத்துக்கு தான். அதுக்கு வந்து முபாரக் டஃப் ஃபைட் கொடுக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு இடங்களிலிருந்து எஸ்டிபிஐ கட்சியினர் வேலை பார்க்குறாங்க. அது ஒரு பெரிய பலம், இரட்டை இலை சின்னம் பலம். ஆனாலும் இந்த ரெண்டாவது திமுக கூட்டணி பலம், ஏன்னா என்எஸ்வி சித்தன் மூன்று முறை இருந்திருக்கிறார். ஸோ அந்த காங்கிரஸ் பெல்ட்டு, அப்புறம் விடுதலை சிறுத்தை, ஐயுஎம்எல், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த கூட்டணி கலவையை தாண்டி இந்த இரண்டு அமைச்சர்களுடைய பணி வந்து இவர் கொண்டு போய் சேர்த்துருன்னு சொல்றாங்க. இந்த இடத்தில் சச்சிதானந்த் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
அடுத்து இரண்டாவது இடம் சொன்னால் அதில் வாய்ப்பு ஒருவேளை இந்த ரேஸில் முன்னாடி பின்னாடி வந்தால் கூட ரெண்டாவது இடம்ன்றது அதிமுக, அந்த மாதிரி தான் திராவிட கட்சிகளை தாண்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆமாம், இந்த இடத்துல பாஜக ரொம்ப கஷ்டம், பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப கஷ்டம்.
அடுத்து விருதுநகர் தொகுதி நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டாள மாதிரி இருக்கு. திமுக கூட்டணியில காங்கிரஸ் வேட்பாளர் அவர் ராகுல் காந்தியின் நட்சத்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு அடையாளத்தோடைய காணப்படுற மாணிக்கம் தாகூர். அதிமுக கூட்டணியில தேமுதிகவுக்கு கொடுத்துருக்குறாங்க, விஜயகாந்துடைய மகன் அங்க நிற்கிறாரு. பாஜகவில் நடிகை ராதிகா நிற்கிறாங்க. நாம் தமிழரும் ஒரு நட்சத்திர வேட்பாளர் அந்தஸ்துக்கு வந்துட்டார் கௌசிக்னு.
ம்
அவர் இந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே நட்சத்திர இந்த இடம் எப்படி இருக்குதுங்க சார்?
தமிழே தெரியாதனால அவர் நட்சத்திர வேட்பாளர்.
அங்க
இந்த விருதுநகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், திருப்பரங்குன்றம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி நட்சத்திர கலர் கொடுக்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலே வந்து ராதிகா வந்து அவர் எண்பதுகளில் வந்து ஹீரோயின். இன்றைய காலகட்டத்தில் அவர் ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய நடிகை அல்ல. ஆனாலும் டிவி சீரியல் மூலமாக எல்லா தரப்பு மக்களையும் போய் சென்றடைந்திருக்கார். அது ஒரு நட்சத்திரம். விஜயகாந்துடைய மகன் விஜய் பிரபாகரன், அது ஒரு அந்தஸ்து தான். அவருக்கு வந்து விஜயகாந்துடைய அந்த சாயம் பூசப்படுகிறது. அவருடைய சொந்த ஊரான ராமானுஜபுரம், அந்த அருப்புக்கோட்டை தொகுதி மற்றும் அந்த பகுதியில் பரவலாக இருக்கிற ஜாதி வாக்குகள்லாம் அவருக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்ப்பு. அதுவே வெற்றி வாய்ப்பு தருமான்றது தெரியாது. இருந்தாலும் இதையெல்லாம் முன்னிலைப்படுத்தி அவர் களம் இறங்கியிருக்கிறார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணியில் மாணிக்கம் தாகூர் களம் இறங்கியிருக்கார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்பி, ரெண்டாயிரத்தி பதினாலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காவது முறையாக களம் காணுகிற ஒரு வேட்பாளர். இங்கேயும் நம்ம திண்டுக்கல்ல சொன்ன மாதிரி அமைச்சர்கள், ஆமா பெரிய பலம், நல்ல பாப்புலரான இது.
இவர் தற்போது எம்பியா இருக்கிறது ஒரு பலம். அது
ஆனாலும் கட்சி தொண்டர்களிடம் காங்கிரஸ் ஆகட்டும் திமுக ஆகட்டும் பெரிய அளவில் வந்து ரீச் கிடையாது. என்னன்னா நிர்வாகிகளை அழைத்து பேசுவது, இவருக்கு கடும் எதிர்ப்பு இருந்தது திமுக, இவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. ஆனால் அதையெல்லாம் மீறி சீட்டு வாங்கிட்டாரு. ஏன்னா வலிமையான டெல்லி தொடர்பு, இந்த தொடர்பு மூலயமா இங்கேயும் நம்ம சொன்ன மாதிரி திமுக கே கே எஸ் ராமச்சந்திரன், அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் சாத்து ராமச்சந்திரன், இந்த இரண்டு அமைச்சர்களால் இவருடைய வெற்றி பாதை வந்து வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. நான்காவதாக நாம் தமிழர் இவர் வந்து கௌசிக். கிட்டத்தட்ட நம்ம முதல்ல பேசுன மாதிரி தான் இவர் ஓமன் நாட்டிலிருந்து வந்திருப்பதால் தமிழ் தெரியவில்லை, தமிழர் ஆனால் தமிழால் பேச முடியவில்லை. அந்த மாவட்ட கலெக்டர் படிக்க படிக்க இவர் திரும்ப சொல்லி அந்த உறுதிமொழி எடுத்தார். இதெல்லாம் கடந்து இதுல என்ன நட்சத்திர கலர் பெற்றிருந்தாலும் ராதிகா பிரச்சாரம் வந்து அட்ராக்ட், உங்கள் சித்தி வந்திருக்கிறேன் அப்படின்னு பிரச்சாரம் பண்றாங்க. கட்சியில் சேர்ந்த சில நாட்களிலே வேட்பாளரானவர் பாஜக. இதுல என்னன்னா அங்க இருக்கிற பாஜக நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு கட்டத்தில் இந்த நடிகை வந்திருக்கிறார். ஆனால் இதற்கு முன்பாகவும் அந்த தொகுதியில் யார் போட்டியிடுவார் என்றால் கௌதமி போட்டியிடுவார் எம்பி தொகுதிக்குன்னு ஒரு பேச்சு இருந்தது. அவர் ராஜபாளையம் பகுதியில் சுற்று வட்டாரத்தில் கொஞ்சம் நிறைய பிரச்சாரம் மேற்கொண்டார், பயணம் மேற்கொண்டார். அந்த தொகுதிக்கு உட்பட்ட இந்த இடத்துல இந்த முறை எம்பியாக வருவதற்கு கடைசியில் பார்த்தா கௌதமி அதிமுக போய் சேர்ந்துட்டாங்க. கண்டிப்பாக ஒரு வாக்கு வங்கி பாஜக கிடைக்கும். ஆனால் அது ராதிகாக்கானதா? ராதிகாக்கு அந்த ஊருக்கு என்ன சம்பந்தம்? பாஜக வாக்கு வங்கி. இன்னும் சொல்ல போனால் பேராசிரியர் ராம சீனிவாசன் முதலில் போட்டியிடுகிறார். அவர் தான் அந்த இடத்துல போட்டி போடுவதாக நினைத்துக் கொண்டு அவர் களமாடி கொண்டிருந்தார். நிறைய வேலைகள் செய்தார், நிறைய பணிகள் செய்து கொண்டிருந்தார். இந்த தொகுதி தனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் பல பணிகளை முடுக்கி விட்டிருந்தார். கடைசியில் அவர் அங்கிருந்து தூக்கி மதுரைக்கு போட்டாங்க. ஸோ அந்த இடத்துல பாஜக ஓரளவுக்கு வேலை பார்த்து கொண்டிருந்தது. அந்த வாக்குகள் கிடைக்கலாம். அடுத்து சரத்குமார், ராதிகாவுடைய கணவருடைய சமுதாயம் நாடார் வாக்கு வங்கி கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். ஆனால் இதெல்லாம் எத்தனை அளவுக்கு சாத்தியம் என்பது பெரிய கேள்விக்குறி. இதற்கு அடுத்தபடியாக விஜய பிரபாகரன் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருக்கிறார். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி நல்லா ஒத்துழைக்கிறார். அதாவது இந்த வேட்பாளரை அழைத்து பிரச்சாரத்துக்கு வந்து வாகனங்களை தயார் செய்வது, டீமை தயார் செய்வது எல்லாத்தையும் பார்த்துக்கிறார். என்ன ஒண்ணு, அந்த மாவட்டத்தில் இருக்கிற வைகை செல்வனையோ மாஃபா பாண்டியராஜனோ இரண்டு பேரும் முன்னாள் அமைச்சர்கள். இந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் பக்கத்திலே சேர்க்கறது இல்லை. எந்த இடத்துல பார்த்தா ராஜேந்திர பாலாஜி. அதாவது பிரச்சாரத்துக்கு வருகிற விஜய பிரபாகரனுடன் உணவருந்து காட்சி முதல் உறங்கச் செல்கிற காட்சி வரை கூட இருப்பார். ஒரே தட்டுல ஒரே இலையில வச்சு ரெண்டு பேரும் சாப்பிடுறது, அந்த அளவுக்கு ஒன்றி போயிட்டார் ராஜேந்திர பாலாஜி. என்னன்னு தெரியல, எடப்பாடி கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசையான்னு தெரியல. ஆனா அதுக்காக வந்து
இல்லை ஒருவேளை விஜயகாந்த் ரசிகராக இருந்திருப்பாரோ?
விஜயகாந்த் ரசிகரான்னு தெரியல. இல்ல அதுக்காக வைகை செல்வனையும் மாப்பா பாண்டியன் ஒதுக்குவது சரியில்லைல்ல
இல்லை, மாஃபா பாண்டியராஜன் தேமுதிகலேருந்து வந்தவர் அதிமுக.
வந்தவர்.
ஆமாம்.
ஆமா, அது ஒரு கூடுதல் பலம் அந்த ஊருக்காரர்.
ம்.
வைகை செல்வன் அந்த பகுதியை சேர்ந்தவர், அவர் பொறுப்பாளராக இருக்காரு. அவங்க தனியா அவங்க பாட்டுக்கு பிடிச்சாலும் அந்த மேடையில் ஏற்றுவதில்லை. விஜய பிரபாகரன் இருக்கிற வண்டியிலையோ மேடையிலையோ அவர்கள் ஏறாமல் பார்த்துக் கொள்கிறார். அது என்ன உள்கூத்துன்னு தெரியல. இப்படியாக போய் கொண்டிருக்கிறது. அதுல மூன்றாவதாக நாம் பார்க்க வேண்டியது, நம்ம பேசிட்டோம், மாணிக்கம் தாகூர் அவருக்கு வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி பலத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறார். நான்காவதாக ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் கௌசிக். ரொம்ப கஷ்டம். ஆனாலும் சீமான் என்ன நினைக்கிறாருன்னா, அங்கு வாக்கு வங்கி நமக்கு இருக்கிறது, நமக்கு இந்த இடத்துல பத்து பர்சன்ட் தாண்டக்கூடிய வாக்கு வங்கி வைத்திருக்கிறோம். அவர் அந்த நாடார் வாக்கு வங்கி நினைத்துக் கொண்டிருக்கிறார். உண்மையில அது கை கொடுக்குமான்னு தெரியல.
இப்போ அப்படி பார்த்தா காம்படிஷன் வந்து ராதிகாவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்குது.
ஆமா, இல்ல அந்த வாக்கு வங்கி பிரியும் என்று எதிர்பார்க்கிறார். அதாவது குறிப்பாக வந்து
இல்லை, அந்த கம்யூனிட்டி ஓட்டுகளில் காம்படிஷன் இருக்கு.
ஆமா, அது சரத்குமார் நமக்கு தான் கிடைக்கும். அங்க இருக்கிற பத்து பதினஞ்சு சதவீத வாக்குகளில் அவருக்கு ஒண்ணுதான் கிடைக்கும், மீதிலாம் நமக்கு கிடைக்கும் நினைக்கிறாரு. அப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி அதெல்லாம் இருக்குல்ல, அப்ப அவங்களுக்குலாம் கிடைக்காதா? ஸோ அதனால இது ஒரு கலவையாக இருந்தாலும் பிஜேபி ஒரு பிரபலமான முகம் ராதிகா இருந்தாலும் அதிமுக தேமுதிக நல்ல ஒரு நட்சத்திர வேட்பாளராக அந்தஸ்து பெற்ற விஜயபிரபாகரன் இருந்தாலும் மாணிக்கம் தாகூர் வெற்றியை தடுத்து நிறுத்துவது கடினம்.
இப்போ வேலூர் இந்த ரெண்டு க தொகுதிகள்லையும் அதிமுக திமுக நேரடியாக போட்டியிடல. ஆனால் வேலூரில் அதிமுகவும் திமுகவும் நேரடியாகவே போட்டியிடுது. இதில் வேலூரில் ஒரு பெரிய இது என்னன்னா, அமைச்சர் துரைமுருகனின் மகன் திமுகவில் கதிரானந்த் நிற்கிறார், அதிமுகவில் பசுபதி, பாஜகவில் கூட்டணி சார்பில் புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம், நாம் தமிழரில் மகேஷ் ஆனந்த் நிற்கிறார். இது எப்படி இருக்கும் சார் வேலூர்? இங்கே வந்து உறுதியாக திமுக வெற்றி அப்படின்னு சொல்லிட முடியுமா? இல்லை ஏசி சண்முகம் பெரிய பணபலத்தோடு இறங்கி இருப்பதனால காம்படிஷன் இருக்கா?
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வெயில் உச்சத்தை தொடுகிற சில நகரங்களில் முக்கியமானது வேலூர், திருச்சி, ஈரோடு, சேலம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த நான்கு நகரங்களும் கந்தக பூமி மாதிரி பத்திக்கிட்டு எரியும் வெயில். அதை விட அதிகமாக ஹீட்டடாக இருக்கிறது வேலூர் தொகுதி கூட. இந்த வேலூர் மக்களவை தொகுதியில் வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், அணைக்கட்டு நான்கு பொது தொகுதிகள், கேவி குப்பம், குடியாத்தம் இரண்டும் தனி தொகுதிகள். இதில் வேலூர் புரட்சி, அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அந்த முதல் புரட்சி வந்து இந்தியாவில் கிளம்ப வந்து சிப்பாய் கலகம் என்ற வேலூர் புரட்சி. அந்த முக்கியத்துவத்தோட இப்போ ஏற்பட போற புரட்சி எப்படின்னு தெரியல. ஏனென்றால் பாஜக கூட்டணியில் போட்டியிடுகிற ஏசி சண்முகம் புதிய நீதி கட்சி தலைவர், அவருக்கு வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது காங்கிரஸ் திமுக கூட்டணியில் போடுகிற திமுக வேட்பாளர் கதிரானந்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா? இதுதான் டாக். அதிமுகவுடைய கேண்டிடேட் மூணாவது இடம் தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள யார் வருவார்கள்? ஒரு நாள் கதிரானந்த் என்று பேசுகிறார்கள், இன்னொரு நாள் ஏசி சண்முகம் என்று பேசுகிறார்கள். இதுல என்னன்னா, ஏசி சண்முகத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் நிற்கும் போது தேர்தல் ரத்து செய்யப்படுகிறது. காரணம், திமுக வேட்பாளர் கதிரானந்துடைய உறவினருடைய வீட்டில் ஒரு பெரும் பணம் கைப்பற்றப்படுகிறது, பத்து கோடி ரூபாய்க்கு. அந்த பண விவகாரத்தில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு சில மாதங்கள் கழித்து தேர்தல் நடந்து மீண்டும் அவர் தான் நிற்கிறார். அப்போ வந்து ஒரு எட்டாயிரத்தி சில்லற ஓட்டுல ஏ சண்முகம் தோற்று போய்விட்டார். ஸோ வந்து இந்த அனுதாப அலையில் அவருக்கு இந்த முறை வெற்றி வாய்ப்பு கிடைத்துவிடும் என்று நம்புகிறார். காரணம், அவர் சார்ந்த முதலியார் சமுதாய வாக்குகள் இந்த முறை கன்சாலிடேட் ஆகிடும். ஏற்கனவே ரெண்டு முறை நின்று தோத்ததால இந்த முறை அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படின்னு போயிட்டார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் பேசின பேச்சு அவருக்கு எப்படி ரிவர்ஸ் ஆகுதுன்னா, இந்த முறை தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அமைச்சர் வீரமணி என் முதுகில் குத்தி விட்டார் என்று ஏ சண்முகம் பேசிட்டார். அவர் சொன்னாரு, ஏனென்றால் கதிரானந்த் திமுக வேட்பாளர் வன்னியர், வீரமணி வன்னியர். சோ வன்னியர்கள் ஓட்டெல்லாம் தனக்கு விழாமல் செய்து விட்டார் என்ற வருத்தம் ஏ சண்முகத்துக்கு உண்டு. அது உண்மையா பொய்யான்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம், ஓட்டு போட்டது வெளிச்சம். ஆனால் ஒரு வன்னியர் தான் நீங்க வெற்றி பெற வேண்டும் என்று வீரமணி வந்து வன்னியர் ஓட்டுகளை மடைமாற்றம் செய்து விட்டார் என்ற குற்றச்சாட்டு அதிமுக ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அவர் என்ன சொல்றாருன்னா, வீரமணி பதில் சொல்றார், நான் உண்மையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஏசி சண்முகம் முதுகில் குத்தவில்லை, ஆனால் இந்த முறை முதுகில் குத்த போகிறேன், ஏனென்றால் எங்கள் கூட்டணிந்து விலகி பாஜகவுக்கு போயிட்டார் அப்படின்ட்டார். இதற்கு பதில் பேசிய வேலூர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், அதாவது ஏசி சண்முகத்தினுடைய பேச்சு பொறுப்பற்ற பேச்சுன்னு இபிஎஸ் சொன்னார். எங்கள் கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் வீரமணி அப்படி செயல்படுகிற நபர் அல்ல, கட்சிக்காக கட்சி விசுவாசத்துக்காக செயல்படுவார், எதிர்கட்சி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக அவர் செயல்னு சொல்லிட்டார். ஸோ இந்த அதிமுக ஓட்டே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்சியை குறை சொல்லிட்டாருன்ற வேகத்துல வீரமணி ஜெயிக்க வைக்கணும்னு பசுபதி, அவரோட சாய்ஸ் தான் பசுபதி டாக்டர், அரசு டாக்டர். அவருக்கு வந்து டாக்டர் சர்வீஸோட ஒரு அரசியல் பிளாட்ஃபார்ம் தான் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்து தான் பேட்டி கொடுக்குறார். அதையெல்லாம் கடந்து இவருக்கு எப்படி டேக் ஆஃப் ஆகும்னு தெரியல. ஏன்னா ஒரு பிரபலமான முகம் அல்ல. ஒருவேளை ஒரு இஸ்லாமிய பிரமுகர் அதிமுக நிறுத்தப்பட்டிருந்தால் உண்மையிலே கதிரானந்துக்கு ஒரு டஃப் ஃபைட் கிடைச்சிருக்கலாம். பட் அது அதிமுக கோட்டை விட்டு விட்டது. இதுல வந்து கதிரானந்த் மீது கட்சியினர் கடும் அதிருப்தி, சொந்த கட்சியினர் அதிருப்தி, கூட்டணி கட்சியினர் அதிருப்தி, அப்புறம் பொதுமக்களும் வந்து அவர் பேசுகிற பேச்சை வந்து இப்போ ட்ரோல் பண்ணி விட்டாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் கட்சிச்சா பளபளன்னு இருக்கீங்க, எப்படி பேச வேண்டும் என்று தெரியாத அளவுக்கு பேசியிருக்கிறார் அப்படின்னு கூப்பிட்டு கட்சி தலைமை கண்டிக்கிற அளவுக்கு தான் கதிரானந்த் இருக்கார். அதனால வந்து இதையெல்லாம் கடந்து சிறுபான்மையர் ஓட்டு அந்த வாக்கு வங்கி அப்படியே வாங்கிவிட வேண்டும் என்று திமுக, காங்கிரஸ், ஐயுஎம்எல், விடுதலை சிறுத்தை எல்லாம் ஒர்க் பண்றாங்க. கண்டிப்பாக இந்த முறை வாய்ப்பு கதிரானந்தக்கா அல்லது பாஜக கூட்டணியில் போட்டியிடுகிற புதிய நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகத்துக்கான்னு தெரியல. டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு. அதாவது ஏறக்குறைய முன்ன பின்ன இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் கழித்தான் களம் வந்து சொல்ல முடியும் என்கிறார்கள் திமுக. ஏனென்றால் ஏசிஎஸ் விட கதிரானந்த் பின்தங்கி இருக்கிறார் அப்படின்னு திமுக தரப்புல கேட்டார். தன்னுடைய மகன் தோற்பார் என்று நினைத்தால் பொதுச் செயலாளர் அதுவும் எங்களெல்லாம் கூப்பிட்டு பல முறை பேசிட்டாரு, என் மகனை வெற்றி பெற செய்யுங்கள், நான் உங்களிடம் கோரிக்கை வைக்கிற கடைசி தேர்தல் இதுவாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் பேசுவார் துரைமுருகன் எப்பவுமே. இதுதான் கடைசி தேர்தல் எனக்குன்னு, இப்ப என் மகனுக்காக நான் கேட்கிற கடைசி கோரிக்கைங்கிறார். எதுவாக இருந்தாலும் அவர் சேலத்துக்கு தருமபுரி தான் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கார். வெளியூர் பிரச்சாரம் எப்படி எடுத்துப்பார்? மகன் தோற்பதாக இருந்தால் தந்தைங்க தான் இருப்பார். அவர் கட்சியோட பொதுச் செயலாளர் போய்தான் ஆகணும். தன் மகனுக்காக இங்கே உட்கார்ந்தா அப்புறம் ஊர்ல உள்ள கேலி பேசுவாங்க. அதனால டஃப் ஃபைட்ல வேலூர் இருக்கிறது. ஆனாலும் கூட்டணி பலத்தில் வெற்றி பெற்று விடுவோம் என்று திமுக கங்கணம் கட்டி கொண்டு சத்தியம் செய்கிறார்கள். குறிப்பாக அணைக்கட்டு எம்எல்ஏவும் வேலூர் மத்திய மாவட்ட செயலாளர் நந்தகுமாரும் கதிரானந்தை தோற்கடிக்க உறுதி பூண்டிருந்ததாக ஒரு காலத்தில் பேசப்பட்ட செய்தி. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ண பிறகு அவரை வெற்றி பெற செய்வதுதான் என்னுடைய முதல் இலக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கார். இதையெல்லாம் கடந்து அனுதாப வகையில் ஏசு வெற்றி பெறுவாரா? அது இஸ்லாமிய வாக்கு வங்கி அவருக்கு எப்படி கிடைக்கும்னு தெரியல. பாஜக நிச்சயமா பெரிய மைனஸ். அதிமுக வேட்பாளர் டாக்டர் பசுபதிக்கு இஸ்லாமிய வாக்குகள் பிரிகிற சூழலில் அந்த சிறுபான்மை வாக்குகள் பிரிந்தால் எனக்குத்தான் வெற்றி அப்படின்னு ஏசிஎஸ் கருதுகிறார். அதனால இந்த நிலையில் இந்த தேதியில் நம்ம பேசுகிற இந்த சூழ்நிலையில் பாஜகவுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் ஏசி சண்முகம், திமுக வேட்பாளர் கதிரானந்தம் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் வெற்றி. யார் கோட்டை தொடப்போகிறார்கள் என்பது இன்னும் மூன்று நாட்கள் கழித்து கூட நம்ம பேசுவோம். வேலூர் தொகுதியில வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ் ஆனந்த் என்பவர் போட்டியிடுகிறார்.
இதற்கு முன்பாக முருகன் என்பவர் அறிவிக்கப்பட்டிருந்தார். அவரை மாற்றிவிட்டு மகேஷ் ஆனந்த் நிறுத்தப்பட்டிருக்கார். இவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். ஆனால் வந்து பெரும்பான்மை சமுதாயம் வன்னியர். அவர் அங்கே வேலூர் மாவட்டத்தில் பெரும்பான்மை சமுதாயமாக வன்னியர் ஜாதி சேர்ந்தவன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து வாய்ப்பு வந்து எப்படின்னா, இவர் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சிருக்காரு. கொஞ்சம் பெரும் பொருட்செலவு செய்யக்கூடிய அளவுக்கு வலிமையாக இருக்கிறார் என்கிறார்கள். அதனால் இவருடைய பணி வந்து விறுவிறுப்பாக இருக்கிறது. கடந்த முறை நாம் தமிழர் வந்து இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. இந்த முறை அதை விட கூடுதலாக வாக்கு நிச்சயம் கிடைக்கும்.
நன்றி.
நன்றி.